Madurai மாவட்டம் அரிஸ்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி, மீனாட்சிபுரம் ஆகிய பகுதிகளை சுற்றி இருக்கக்கூடிய சுமார் 2200 ஹெக்டேருக்கு மேல் உள்ள நிலங்களை, மலைப்பகுதிகளை உடைத்து அதிலே டங்ஸ்டன் கனிமத்தை எடுப்பதற்கான ஒப்பந்தத்தை மத்திய அரசு வேதாந்தா நிறுவனத்திடத்திலே ஒப்படைத்திருக்கிறது. திட்டத்தால் இந்த பகுதியிலே மிக பெரும் பாதிப்பு உருவாகும் என்பதை மக்கள் உணர்ந்து மதுரை பகுதியிலே 2 நாட்களாக மிக பெரும் போராட்டத்தை கையிலே எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதிக்கு இதற்கு முன்பாக இது சைனாவிலே, வியட்நாமிலே இப்படி பல நாடுகளிலே இந்த திட்டம் துவங்கப்பட்டு அந்த கனிமம் வெளியிலே எடுப்பதால் பல சுற்றுப்புற சூழல் பாதிக்கிறது, அதனுடைய வீரியத்தன்மை பல பக்க விளைவுகளை உருவாக்குகிறது என்று சொல்லி பல இடங்களிலே இந்த திட்டத்தை கைவிட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்திய அரசு இப்பொழுது இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியை, அதுவும் தமிழ்நாட்டிலே கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுத்திருக்கிறது. இந்த கனிம வளங்கள் குஜராத்திலே இருக்கிறது, கர்நாடகத்திலே இருக்கிறது, மத்திய பிரதேசத்திலே இருக்கிறது, இன்னும் சொல்ல போனால் தக்கான பீடபூமி, சகாரா பாலைவனம் போன்ற பகுதிகளிலே நிறைய இருக்கிறது. ஆட்கள் இல்லாத, மனிதர்கள் நடமாடாத பகுதிகளிலே நிறைய கனிமங்கள் இருக்கிறது. அங்கே எடுத்து இதை பயன்படுத்தலாம். ஆனால் தமிழ்நாட்டிலே, அதுவும் தமிழ்நாட்டிற்கு இருதயமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய மதுரை மண்ணிலே எடுப்பதற்கான ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதி, இந்த மதுரை சார்ந்த அந்த மேலூர் பகுதியை சார்ந்த பகுதியை தமிழ்நாடு அரசானது அண்மையிலே கிட்டத்தட்ட அந்த பகுதியை, அந்த மேலூர் பகுதியை ஒரு பாதுகாப்பான ஒரு மண்டலமாக அதை அறிவித்திருக்கிறார்கள். சென்ற ஆண்டே அதை அறிவித்து விட்டார்கள். எனவே அந்த பகுதிகளிலே பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது என்பதற்காக 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் மேலூர் அரிட்டாப்பட்டியை உள்ளடக்கிய பகுதிகளை தமிழ்நாட்டினுடைய முதல் பல்லுயிர் பெருக்க பாரம்பரிய தலமாக, தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. அப்படி அறிவித்திருந்தால் அந்த பகுதிகளிலே எதுவுமே எடுக்கக்கூடாது, எந்த கனிம வளங்களும் எடுக்கக்கூடாது என்பதுதான் உடைய முக்கியமான நோக்கம். இன்னும் சொல்ல போனால் அந்த பகுதிகளில் பார்க்கின்ற போது 72 ஏரிகள் இருக்கிறது, 200 இயற்கை நீரூற்று குளங்கள் இருக்கிறது, 3 தடுப்பணைகள் இருக்கிறது, 250க்கும் மேற்பட்ட இன பறவைகள் அங்கே இருந்து கொண்டிருக்கிறது, பல வகையான உயிர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. 2200 ஆண்டுகளுக்கு முந்தைய சமணர்களுடைய குடைவரை கோயிலாகவும் சமணர் படுக்கைகளும் அங்கே நிரம்ப இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று புராதன கலைகளை அழிப்பதற்கு யார் முயன்றாலும் அதை கண்டிப்பாக தடுப்பதற்கான ஒரு நிலையிலே தான் நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த பகுதியை சுற்றி அந்த சுரங்க அமைப்பினுடைய விதிகளின்படி பார்த்தாலும் கூட அங்குள்ள கழிஞ்சமலை, நாட்டார் மலை, ராமாயி மலை, அகப்பட்டான் மலை, கழுகுமலை, தேன்கூடு மலை ஆகியவை அந்த பகுதிகளிலே இருப்பதால் நீர்வளம், நிலவளம், மலைவளம் இவைகளெல்லாம் நிரம்ப ஒரு பகுதியாக அந்த பகுதி இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த இயற்கை வளத்தை பாதிக்கக்கூடிய இதை போன்ற டங்ஸ்டன் கனிமத்தை எடுக்கக்கூடிய திட்டத்தை மத்திய அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தவில்லை என்று சொன்னால் உலக திருக்குறள் கூட்டமைப்பானது அது எங்களுடைய அமைப்பு எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ இந்தியா முழுவதும் இந்த போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.